தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலைமலையானே போற்றி போற்றி. கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவரு நடந்து வந்து மிகவும் அருகாமையில் எங்களுக்கும் சுவாமிக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும். இதுக்கு மேலே அலௌடு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அண்மையில் ஒருத்தர் ஒரு வெள்ளைக்காரர் இறந்து விட்டார். அதனால் இதுக்கு இன்னும் நெருங்கி அருகாமையில் போய் தொடுவதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை. இருந்தாலும் நாங்கள் மிக அரு அருகாமையில் வந்திருக்கின்றோம். நல்லா பார்த்தீங்க. எம்பெருமானுடைய திருவடி உங்களுக்கும் ஆசீர்வாதம் வழங்கட்டும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாருங்க, மேலிருந்து இப்படி நீரோடை நீர் நீரோடை அங்கேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும், அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கும். பாருங்க, ஸ்ரீ சார் இங்கே இருக்காரு. கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொட்டி வந்துட்டோம் மேலே. இது நம்ம கமால், நம்மளுடைய கைட்டு நம்ம கமால். இப்போ இந்த நவரஷ் நம்மளுடைய.
Sir, namaste.
Namaste. Okay
We are coming Sir, it was very nice of you. Very good weather.
okay okay good okay thank you thank you.
All group is very fine.
முனிசமாக இருக்காங்க. முதல்ல வந்து மேலே சேர்ந்தவங்க அவங்க தான். ஓம் நம சிவாய. சுசிலா அம்மா அங்கே இருக்காங்க, ஜேபிலேருந்து வந்திருக்காங்க. பாருங்க, மற்றவங்களாம் உட்காந்து தியானம் பண்ணுறவங்க, பூஜை பண்ணுறவங்க எல்லாம் ரெடியாக கீழே இருக்காங்க, ரெடியாக இருக்காங்க. இப்படி தான் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் நடுவில். மேலேருந்து வரும், அங்கே கைலாயத்துலேருந்து நீ தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். பாருங்க, ரொம்ப அருகாமையில் வந்துட்டோம். நமக்கும் சுவாமிக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி தான் இருக்கும். கிட்ட அலோடு கிடையாது. அந்த ஒரு விபத்தின் காரணத்தினால மேலே விட மாட்டுறாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ப ரொம்ப பக்கமாக ரொம்ப பக்கமாக வந்து இந்த வீடியோவை உங்களுக்கு அனுப்புகிறேன். யார் யார் வயசான அம்மா ஐயா இங்கே வர முடியாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த காட்சி போய் சேரட்டும். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். இங்கே வந்து எல்லோரும் வழிபடுவார்கள். திபேத்தியர்கள், இந்துக்கள், இப்படி எல்லாரும் வந்து வழிபடுவாங்க. இங்கே வேறுபாடுகள் கிடையாது. இங்கே வந்து என் மதம் பெருசு உன் மதம் பெருசுன்ற பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. என் மதத்திலே மட்டும்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படும் என்பது சொல்ற என்ற வார்த்தைக்கு இடமே கிடையாது. எல்லோரும் வந்து வழிபடுவார்கள், பாகுபாடு கிடையாது. எல்லாரும் செத்தா ஒரு நாளைக்கு மண்ணுக்கு தான் போகணும், இல்லைன்னா நெருப்பில் தான் முடியும். ஸோ அதனால் இங்கே பாகுபாடுகள் கிடையாது. திபேத்தியர்களும் வந்து வழிபடுவார்கள், ச சீனாக்காரர்களும் வருகிறார்கள், இந்துக்களும் வருகிறார்கள். சரிங்களா? ஓம் நம சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
இதற்கு அடுத்து மீண்டும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் நடந்து கீழே போகணும். ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய. வணக்கம். முக்கால்வாசி வந்துட்டோம். மூச்சு வாங்கோ வாங்கோன்னு வாங்குது. பாருங்க, ஸ்ரீ சாருங்க இருக்காங்க, திலகவதி அம்மா வர்றாங்க. ஓம் நம சிவாய. இப்படி தான் பாருங்க, தெரியுதா கைலாய மலை? தண்ணி இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓம் நம சிவாய. பாருங்க முருகன் சார். ஆ தண்ணி இப்படி தான் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். மலையிலேருந்து கரைஞ்சி பனி கரைஞ்சி வர்றது. ஓகே, ஓம் நம சிவாய. பாருங்க, இதற்குத்தான் நமக்கு ஆறு மாத பயிற்சி. கட்டாயமாக நமக்கு ஆறு மாத பயிற்சி தேவை. பயிற்சி இல்லாமல் கைலாயம் போவோம்னு சொன்னால் அவங்க என்னமோ வேற வழி பண்ணுறாங்கன்னு அர்த்தம். எந்த பயண நிறுவனத்தின் கூட பய பயணம் செய்தாலும் மறந்துடாதீங்க, பயிற்சி கொடுக்க வேண்டும். அரசாங்கத்தால் அங்கீகரி அங்கீகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். முன் அனுபவம் இருக்க வேண்டும். எம்பெருமான் இன்னைக்கு நமக்கு நல்ல வெதர் கருணை பண்ணியிருக்கிறாரு. அதனால எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நாங்கள் ஏறிக்கொண்டிருக்கின்றோம். பாருங்க, அது ஒரு பாதை இருக்கு, அந்த வழியாகவும் போகலாம். பார்வதி அம்மா அந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் இப்படி மலையை பாருங்க, ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். தொடுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. பார்ப்போம். இப்படி தான் தண்ணி ஒடியாந்துக்கிட்டே இருக்கும். கைலாய மலையிலேருந்து தண்ணி மேலேருந்து கீழே அப்படி வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்க, ஓம் நம சிவாய. பாருங்க, Ilamaran sir, Susheela from J B, Ilamaran sir from J B. எல்லாம் கடிமையான பயணம், நல்லா பயிற்சி பண்ணுவாங்க. அதனால ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பாருங்க, சுசீலாம்மா ஜேபி இன்னும் பின்னால் வந்துகிட்டு இருக்காங்க. நல்லா பயிற்சி பண்ணதுனால ஏறுவதற்கு நமக்கு ஏதுவாக இருக்கின்றது. ஓம் நம சிவாய. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க சைவ சமயம்.